Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஏடி கண்டிஷன் பட்டா. இந்த பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறையை சார்ந்த ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா, தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டாவாகும். இந்த பட்டா என்பது நில உரிமை ஆவணம். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கின்றதோ அவரே தற்போதைய உரிமையாளர் ஆவார். பட்டா ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீர்ணம், உரிமையாளர் பெயர் மற்றும் தந்தையின் பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பு இருக்கும். அடுத்ததாக முக்கியமாக நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஏடி கண்டிஷன் பட்டா. அதாவது இந்த ஏடி கண்டிஷன் பட்டா என்பது வட்ட ஆதிதிராவிடர் நலன் தாசில்தார் அவர்களால் வீட்டு மனைகள் இல்லாத பழங்குடியினர் அண்ட் ஆதிதிராவிட மக்களுக்கு கிராமத்தில் உபரியாக இருக்கும் புறம்போக்கு நிலத்தில் மனைகளாக பிரித்து அம்மக் மக்களுக்கு ஒப்படைப்பர். மேலும் மத்திய மாநில அரசு நிதி ஒதுக்கும் பட்சத்தில் தனியாரிடம் உள்ள நிலத்தை கிரயமாக பேசி ஆதிதிராவிடர் நலத்துறை கிரயமாக வாங்கி பழங்குடி ஆதிதிராவிட மக்களுக்கு மனைகளாக பிரித்து ஒப்படைப்பார்கள். அப்படி ஒப்படை செய்யும் போது மனைகளாக பிரித்து கொடுக்கும் பட்டா ஏடி பட்டா என்று அழைக்கப்படுகின்றது. அது பெரும்பாலும் மேனூல் பட்டாவாகவே இருக்கும். பெண்கள் பெயருக்குத்தான் அந்த பட்டா வழங்குவது என்பது ஒரு மரபாக இருக்கின்றது. பட்டா ஆவணத்தில் பட்டா பெறுபவரின் புகைப்படம் ஒட்டி தனி வட்டாட்சியர் கையெழுத்திட்டு இருப்பார். இதில் பல கண்டிஷன் இடம்பெற்று இருக்கும். முக்கியமாக அந்த இடத்தை பெறுபவர் வேறு யாருக்கும் குறிப்பிட்ட காலத்திற்குள் விற்க முடியாது. விற்றாலும் அது பழங்குடியினராகத்தான் இருக்க வேண்டும், அதாவது ஆதிதிராவிடராக தான் இருக்க வேண்டும் என்ற கண்டிஷன் முக்கியமானதாக இருக்கும். இதே தன்மையில்தான் பயிர் செய்ய நிலமில்லாத ஆதி திராவிட பழங்குடியின மக்களுக்கு ஐம்பது சென்டிலிருந்து ஒரு ஏக்கர் வரை விவசாய நிலங்கள் ஒப்படைக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.